ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சும்மா இதமான காற்று அடிக்குது வியூவர்ஸ். இடி இடிச்சுக்கிட்டு இருக்கு. மழை மேகம் சூழ்ந்துட்டு மழை வர்ற மாதிரி இருக்குது. கிளைமேட் சும்மா ஜில்லுன்னு சூப்பராக இருக்குது. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரோஸ்லலாம் மொட்டு விட ஆரம்பிச்சிருச்சு வியூவர்ஸ். இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக இப்போ தான் வர்றாங்க. மல்லிகைப்பூலாம் நிறைய பிரான்ச் விட்ருக்காங்க. இந்த தெரியலப்பா மல்லிகைப்பூ சீசன்லாம் முடிஞ்சிட்டு பாருங்க, ஒன்று ஒன்றில் 5-6 மொட்டு விட்டுருக்குது. இது நம்ம பதியம் போட்ட செடி. போன வருஷம் மழையோட போட்டது. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். செடியோட அப்டேட் பார்ப்போம் வியூவர்ஸ். இங்கே பாருங்க, இது வந்து ரோஜா மல்லி. நேற்று ஒரு பூ கொடுத்தோம்னா இன்றைக்கி 2 பூ. இந்த காய்கறி இந்த பூக்களோட இதை போட்டோம்னா வியூவர்ஸ், போட்டதுக்கப்புறம் இந்த செடி நல்ல வளர்ச்சி இருக்குது. மண்புழு வந்திருக்கு பாருங்க, இது தெரியுதான்னு பாருங்க. இந்த இப்படி இயற்கையானது போட்டால் அதுவாகவே மண்புழு வந்து உருவாகிரும். அதனால் நீங்களும் என்ன செய்யுங்க, இயற்கையாக உள்ளதை காஞ்ச வச்சு போடுங்க. பூக்கள், காய்கறி தோல், பழத்தோல், வெங்காயத்தோல் எல்லாம் போட்டு விடுங்க. இது மறிக்குழுந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க வியூவர்ஸ். இதுலேயும் தளிர் அடிச்சிருந்துச்சு, அதோட தான் வாங்கி வச்சேன். மொட்டு வரப்போகுது. எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த கத்திரிக்காய் செடியில் எல்லாம் நான் சொன்ன மாதிரி இந்த குட்டி குட்டியாக ஒரு பூச்சி வந்துச்சு வியூவர்ஸ். அதனால் எல்லா இலையும் எனக்கு ஒரு 10 இலை போக்கான என்ன செஞ்சுட்டேன், கட் பண்ணி தூர போட்டேன். இலை கட் பண்ண கட் பண்ண புது இலை வந்துடும். ஸோ நமக்கு ஒன்றும் இது கிடையாது, ப்ராப்ளம் கிடையாது. காலையிலே நல்ல மழை வியூவர்ஸ். அதனால் தண்ணி ஊற்றுற வேலை கிடையாது. காராமணி நல்லா சிறப்பாக வர்றாங்க. இன்னொரு விதை ஊன்ன பாருங்க காராமணி, அதுவும் இந்த பாருங்க வியூவர்ஸ், நல்லா தழுத்து அடுத்தாப்புல நல்லா தளிர் வந்துருச்சு. அதுபோல் வருஷம் இந்த வெள்ளை கலரு ரெயின் லில்லி பூக்க போகுது. இது வந்து இந்த பிங்க் கலரில் பூத்துச்சு பாருங்க. அதில் பாருங்க விதை வந்துருச்சு பாருங்க. இதை கொஞ்சம் வெடிக்கிற ஸ்டேஜ் வரும்போது எடுத்து வைக்கணும். அடுத்த வருஷம் இந்த கிழங்கையும் வச்சுக்கலாம், இந்த விதைகளையும் என்ன செஞ்சுக்கலாம், முளைக்க போட்டு எடுத்துக்கிடலாம். எல்லா செடியுமே அவ்வளோ சிறப்பாக இருக்கும் பாருங்க. இந்த மழை தண்ணி, இந்த இன்னைக்கு காலையில் பெஞ்ச மழையில் ஒரு வாள் தண்ணி பிடிச்சிருக்கேன். இந்த மழை தண்ணியில் தான் என்ன செய்யறது, காய்கறி கழிவுகளை ஊற வைக்கிறது. ஊற வச்சு ஊற வச்சு அப்பப்போ என்ன செஞ்சுறது, செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டே வர்றது. செடி நல்லா சிறப்பாக வரும். காய்கறி கழிவு போடுறதுனால. இங்கே பாருங்க கத்திரிக்காய் நல்லா பெருசாகிட்டு வர்றாங்க பாருங்க.
அடுத்து ஒரு பூ பூத்துருக்குது. இன்னொன்று பாலினேஷன் பண்ணி விட்டேன். அது எப்படின்னு தெரியல, உதிர்ந்துருக்காங்க. அது உதிர்ந்து உதிர்ந்து ஒன்று ஒன்று உதிரும். ஒன்று மொதல் பூவே உதிரும் என்னன்னு தெரியல. நமக்கு மொதல் பூ காய் வந்துட்டு. நான் சுண்டக்காய் மட்டும் காய் பிடிக்கல விவர்ஸ். அது என்னன்னு தெரில. அதை நான் தனியாக செப்பரேட்டாக கவனிக்கணும். இந்த நித்தியம் இல்லைன்னு பூ வர ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. திருப்பி புது தளராக வர்றாங்க. புது தளர்லாம் வந்து, ஏன்னா இந்த குளிர்காலம் மழை காலத்தில் தான் என்ன செய்யும் இந்த நித்தியமல்லியெல்லாம், நித்தியமல்லி, ஜாதி பிச்சி, அப்புறம் பிச்சிப்பூ, அப்புறம் முல்லைப்பூ, இதுக்கு எல்லாமே இப்போ தான் சீசன் வந்து. இந்த மழை நேரங்கள்லாம் நல்லா என்ன செய்வாங்க, நிறைய தளிர் அடிக்கும், நிறைய மொட்டுகள் வைக்கும், நல்லா சிறப்பாக இருக்கும் செடி எல்லாமே. இப்போ நேரம் நீங்கள் வாங்கி தான் நடவு பண்ணினா சரி, கட்டிங்ஸ் முறையமும் எடுத்து வைக்கலாம். அதெல்லாம் நேற்று வச்சோம் பாருங்க விவர்ஸ். அந்த என்னது சுடக்கு தக்காளி செடி இந்த ஒன்று வச்சோம், நல்லா வந்துருச்சு பாருங்க. இந்த ஒன்று வந்துருச்சு பாருங்க. இங்கே எனக்குள்ளக்க ஒரு சொர விதை ஊனி விட்டேன், அதுவுமே தழுத்துட்டாங்க. தரையில் வச்சோம்னா கொஞ்சம் காய் கொஞ்சம் பெருசாக வரும், அதுக்காக தரையில் ஒன்று வச்சுருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி விவர்ஸ் கொஞ்சம் இந்த சீனி கிழங்கு வச்சோம் பாருங்க, அதில் இருக்கிற இலையெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் கட் பண்ணி மாடுகளுக்கு போட்டு விட்டேன். இதில் ஒரு காய் பிடிச்சிருச்சு விவர்ஸ். இந்த கத்திரிக்காய் செடியிலையும் இந்த பாருங்க, இன்னொரு பூ இன்றைக்கி பூத்துருக்காங்க. எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் என்ன செஞ்சேன், மருதாணியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்தேன், ஹென்னா போட்டிருக்கேன். அது போக இங்கிட்ட இதுலேயுமே கொஞ்சம் பெருசாக போச்சு பாருங்கள் அவுரி, அதையுமே கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் கீழே மட்டும் வச்சுட்டு கட் பண்ணிட்டேன். இதுலேயும் ஓரத்தில் இருக்கலாம் என்ன செஞ்சுட்டேன், கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதுனால அடுத்தாப்புல நிறைய தளிர் வரும். இதை கொஞ்சம் காயவும் போட்டிருக்கேன். நம்ம பவுட்ராகவும் என்ன செஞ்சுக்கலாம், நிழல்லே காய வச்சு பவுட்ரு தயாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இந்த பழம் பழுக்க போகுது விவர்ஸ். இந்த பப்பாளி பழம் பாருங்கள், நல்லா மஞ்சள் அடிச்சுட்டு வருது பாருங்க, பழுக்க போகுது. நான் ஒரு 2 நாளில் நல்லா பழுத்துருன்னு நினைக்கிறேன். மரத்துலேயே பழுக்க விட்டு பறிக்கணும், அப்புறம் தான் நல்லா சிறப்பாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் விவர்ஸ், அதையும் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, இதில் வருது மக்காச்சோளம். இந்த பாருங்கள், நான் கட் பண்ணி விட்டேன்ல மிளகால தெரியுதான்னு பாருங்கள். மேலே கூட கட் பண்ணி விட்டதில் அடுத்தாப்புல இருந்தால் பூ வச்சிருச்சு பாருங்கள். இலை எல்லாமே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு பூச்சி தாக்கலும் கிடையாது. ஏன்னா மாட்டு சாணத்தால் தொழு உரத்தம் போட்டேன், வெங்காயத்தோல், அதுபோல் தேங்காய் பூ நம்ம திரித்து பால் எடுப்போம்ல, எடுத்தது போக மிச்சத்தை அதில் போட்டு வச்சேன். இதில் இருக்க தக்காளி செடியும் செம்மையாக வந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு க்ரோ பேக் ரெடி பண்ணணும். க்ரோ பேக் ரெடி பண்ணுறது தான் பெரிய வேலையாக இருக்குது விவர்ஸ்.
எல்லா செடியும் எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். உங்கள் ஊரில் மழையான்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இப்போ தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. நான் பெரிய மழை வரும்னு எதிர்பார்க்குறேன். வந்தால் நல்லதான். செடியெல்லாம் என்ன செய்யும், நல்லா செழிப்பாக வரும். இந்த மக்காச்சோளத்தையும் பாருங்கள் விவர்ஸ். இதுலேயே சைடில் இன்னொரு மக்காச்சோளம் வருது விவர்ஸ். இப்போ தான் நானே கவனிக்க. இங்கே பாருங்கள், வாவ், ஆச்சரியமாக இருக்குங்க பாருங்க. இங்கே எனக்குள்ள ஒரு நார் வருது பாருங்க. நான் இதுதான் கிளை, இந்த தோல் உறிஞ்சிருச்சோன்னு பார்த்தேன். ரெண்டு மக்காச்சோளம் வருது இதில். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இங்கே ஒரு சங்கு பூனிக்கு பூத்துருக்காங்க, நான் கவனிக்கவே இல்லை. Thank you.